வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது வைகாசி மாதத்தில் நிகழும் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்ய கூடாது என்கின்ற பதிவுதான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் வைகாசி மாதம் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம். வைகாசி மாதம் பன்னிரண்டு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஆறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்றுதான் சர்வத்திர அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தன்று செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம். அதாவது இந்த அமாவாசைங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே பொதுதான். இதில் வந்து பிராமணர்களுக்கு தனி, சத்திரியர்களுக்கு தனி, வைசியர்களுக்கு தனி, சூத்திரர்களுக்கு தனி, இந்த வர்ணக்காரர்கள்லாம் தனித்தனி என்பது கிடையாது. அனைவருக்குமே ஒன்றுதான். தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள், தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் அமாவாசை தினத்தன்று சிரசில் தலை முதல் பாதம் வரை, அதாவது தம்பதிகள் கணவன் மனைவி இருவருமே ஸ்நானம் செய்ய வேண்டும். முக்கியமாக அமாவாசை தினத்தன்று வாசலில் கோலம் கண்டிப்பாக போட வேண்டும். அன்றைய தினம் தங்களது தாயாருக்கோ தகப்பனாருக்கோ வருஷா வருஷம் தாங்கள் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் வந்தால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்ருகர்மா முடிந்தவுடன் கண்டிப்பாக வாசலில் ஜலத்தை நீரை தெளித்து கோலம் போட வேண்டும்.
ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அனைத்து தரப்பினரும் தகப்பனார் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தங்களது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். தங்களது பித்திருக்கள் முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் மட்டும்தான் சாதம் தயார் செய்து அதை ஒரு பெரிய அளவிலே உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைக்க வேண்டும். பிறகு கோமாதாவிற்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும். அனாதை ஆசிரமத்தில் இல்லங்களில் உள்ள முதியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். நமது அன்றாட பணிகளை கண்டிப்பாக நிச்சயமாக செய்ய வேண்டும். அனைவரும் தாங்கள் சமைக்கும் சமையலில் பச்சை அரிசியில்தான் சாதம் செய்ய வேண்டும். சமைக்க வேண்டிய காய்கறிகள் வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய். அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன? அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள், ஸ்திரீகள், பெண்கள் தங்களது குழந்தைகள் யாருமே அமாவாசை தினத்தன்று தலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள் வபனம், க்ஷவரம், அதாவது ஷேவிங், கட்டிங், தலைமுடி வெட்டிக்கொள்வது போன்ற செயல்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. முக்கியமாக தாயார் தகப்பனார் உள்ளவர்கள் தங்களது சிரத்தில் தலையில் ஜலத்தில் நீரை விட்டு ஸ்நானம் செய்து குளிக்கக்கூடாது. சமையலில் சேர்க்க வேண்டிய சேர்க்கக்கூடாத காய்கறிகள் என்னென்ன காய்கறிகள்லாம் சேர்க்கக்கூடாது அப்படின்னா உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி, புலால் ஆகியவற்றை எக்காலத்திலும் எல்லா அமாவாசை நாட்களிலும் நிச்சயமாக கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை அமாவாசை தினத்தன்று எக்காலத்திலும் செய்யக்கூடாது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து. ததாஸ்துனாக்க அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக இருங்கோ.